தேனி எஸ்.எஸ்.மில் கூடைப்பந்தாட்ட கழகத்தின் சார்பில் மாவட்ட அளவிலான கூடைப்பந்து போட்டி பகல் இரவு ஆட்டமாக துவங்கியது. இன்று லீக் சுற்று போட்டிகளும் நாளை இறுதிப் போட்டிகளும் நடக்க உள்ளன. தேனி என்.எஸ். ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி கூடைப்பந்து மைதானத்தில் போட்டிகளை எல்.எல். மில்ஸ் நிர்வாக இயக்குனர் மணிவண்ணன் துவக்கி வைத்தார். போட்டியில் 18 அணிகள் பங்கேற்றன. ஆண்டிப்பட்டி மேஜிக் ஸ்டெப் அணியும் பெரியகுளம் டி.எம்.பி.சி., அணியும் மோதியதில் ஆண்டிப்பட்டி அணி வெற்றி பெற்றது. பெரியகுளம் எஸ்.ஜே.எல்.சி., அணியும் போடி சிட்னி அணியும் மோதின. இதில் 85:60 புள்ளி கணக்கில் பெரியகுளம் எஸ்.ஜே.எல்.சி., அணி வெற்றி பெற்றது. வடுகபட்டி கூடைப்பந்தாட்ட அணியும் கூடலுார் பேராசிரியர் பிரயாந்த் கிளப் அணியும் மோதியதில் வடுகப்பட்டி அணி வெற்றி பெற்றது. தேனி நகர் கூடைப்பந்தாட்ட அணியும் ராயப்பன்பட்டி பேராசிரியர் ஜெயந்த் கூடைப்பந்து கிளப் அணியும் மோதியதில் 58:40 புள்ளி கணக்கில் தேனி நகர் கூடைப்பந்து அணி வெற்றி பெற்றது. மாலை, இரவு நேர போட்டி பெரியகுளம் பி.ஓ.பி., கிளப் அணியும் எஸ்.ஜே.எல்.சி., கிரீன்ஸ் கிளப் அணியும் மோதின. இதில் 85:49 புள்ளி கணக்கில் பெரியகுளம் பி.ஓ.பி., கிளப் அணி வெற்றி பெற்றது. பெரியகுளம் கேபிட்டல் கிளப் அணியும் போடி அணியும் மோதின. இதில் பெரியகுளம் அணி 77:39 புள்ளி கணக்கில் வெற்றி பெற்றது. பெரியகுளம் ஜேம்ஸ் நாய் ஸ்மித் கிளப் அணி போடி இசட்.கே.எம். கூப்பர்ஸ் அணியும் மோதின. இதில் பெரியகுளம் அணி 75:53 புள்ளிகளில் வெற்றி பெற்றது. லீக் சுற்று தகுதி பெற்ற அணிகள் இன்னும் இறுதிப் போட்டிகள் நாளை நடக்க உள்ளது.